அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய போர் செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. இந்திய இராணுவ நிலைகளை தாக்க பாகிஸ்தான் முயற்சி, கர்னல் சோஃபியா குரேஷி. புதுதில்லி. இந்திய நாட்டின் இராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குவதற்கு பாகிஸ்தான் இராணுவம் முயற்சி செய்து வருவதாக கர்னல் சோஃபியா குரேஷி விளக்கம் கொடுத்துள்ளார். போர் பதற்றம் குறித்து wing commander Vyomika Singh, colonel Sofiya Qureshi, வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோர் புதுதில்லியில் இன்று மாலை ஐந்தரை மணியளவில் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து நிலைமைகளை விளக்கினர். அப்போது பேசிய கர்னல் சோஃபியா குரேஷி, இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் போல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் இராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்திய பாதுகாப்பு படை உரிய பதிலடி கொடுத்து வருகிறது. இதனால் பாகிஸ்தான் இராணுவம் தரப்பு கடுமையான சேதங்களை சந்தித்துள்ளது. பாகிஸ்தானிலிருந்து சுமார் முன்னூறு முதல் நானூறு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அனைத்தையும் இந்திய பாதுகாப்பு படை முறியடித்துள்ளது. சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் விமானங்கள் அனைத்தும் துருக்கியில் தயாரிக்கப்பட்டவை. சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் விமானங்கள் மூலம் பல தகவல்களை திரட்டும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கனரக ஆயுதங்களை பயன்படுத்தி ஜம்மு எல்லையில் பாகிஸ்தான் இராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்றும் கர்னல் சோஃபியா குரேஷி தெரிவித்துள்ளார். கராச்சி, லாகூர் நகரங்களின் மீது பயணிகள் விமானம் தொடர்ந்து பயணிக்கிறது. பயணிகளின் விமானங்களை தான் பாகிஸ்தான் இராணுவம் கேடயமாக பயன்படுத்தி இந்த தாக்குதலை நடத்தி வருகிறது. வான் எல்லையை மூடாமல் மக்களின் உயிரை பணயம் வைத்திருக்கிறது பாகிஸ்தான் என்று விங் கமாண்டர் வியோமிகா சிங் தெரிவித்துள்ளார். இந்தியா நான்கு ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தானில் ரேடார்களை தாக்கியது. அதில் ஒன்று சேதமடைந்தது. பாகிஸ்தான் தாக்குதல்களுக்கு இந்தியா தரப்பில் தக்க பதிலடி கொடுக்கப்படுகிறது என்றும் வியோமிகா சிங் கூறினார். போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தொடர்ந்து விளக்கம் அளிக்கிறார். Thank you for your listening.